கலியுவன் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூசிக வாகனனே மூர பொருளோனே. கந்த குரு கவசத்தை கலியோஜம் நீங்கிடவே திருவடியன் திருபொருளா செப்பகிறேன் காத்தருவா. சித்தி விநாயக தினரரு போற்றுகிறேன் செற்பத கணபதி நத்தரையும் தந்தருவாய். கணபதி தானே கருத்திலே வைத்திட்டேன் அச்சம் விட்டென்னை நட்சத்திரதீரே. சந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவகுகா சரணம் சரணம். குருபகா சரணம் குருபகா சரணம் சரணமணிந்தே கந்தா சரணம். அனைத்தானறிங்கு நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகி குருநாதா தந்திடுவி தியானகமே. கத்திரி குருநாதா வந்திடுவி வந்திடுவி அவதூர சக்குருவாய் ஞாந்தவனே வந்திடுவி. அன்புருவாய் வந்தன்னையா கொண்ட ஒருவரனே அறம்பொருள் நின்று வேறவே தந்தருவாய் தந்திரவாய் வரவரனே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தா சரணம் சரணம் ஸ்கந்த குரு. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போட்டிடுவே போட்டிடுவே குகன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி. அருபுகா போற்றி அறுபதும் மதமாய் சகப்பன் சாமியே இதயத்து தந்திடுவாய். சுவாமிகளை தனி சொல்லவனை தொழுகிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவபதை. அலத்தந்தில் உபதேசம் திக்கலாதிந்து திருச்செந்து நமந்தோனே. ஆறுமுக சாமி உன்னை எருஞ்சோதியை காண அறத்துள்ளே குமராணி என்பதயமாய் வருவார். அவரத்தன்மையனை அறுத்தினை திருவாயே வேலனை குமராணி நித்தையும் தந்தருவாய். மெய் கொண்டு தந்திடவாய் வாழனை விதைத்திடவே வேவனை காத்த திருச்செந்தே நாடவனே. திருமுருகன் தூண்டியிலே திட்ட ஜோதியான கந்தா தரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாத்திடுவாய். திருமலை முருகாணி இளையாம்பு மனப்புரிவாள் செல்லவத்து குமரா நருநரத்திடுவாய். அடியொனி அடியவனா அண்ணா மலையோனே அருளாசன குமரா கருணகிரி காணியவாய். திரைத்தனம் இணைக்குமரை தேத்திடுவாய் வினை உலகம் தினைத்தனிவே முருகா நீடலாய் ஆத்திடுவாய். எட்டு கொடி குமரா நீர திண்டி சோனைத்தை பரிந்த சூடகாயங்களையே கொண்டு நிறுத்திடுவாய். எல்லா பயங்களும் எனக்கு திரைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எங்கள் முருகானி.
என்னுள் அறிவாணி உன்னுடையாய் வந்தருவாய் தினம் போரோ மாமுருகா திருவடியே சரணமையா. அடிமுடியாய் வந்தனே நனக்கந்தி திருந்திருவாய் திருச்செந்தூர் சண்முகனை தினக்குழனி கருணியவாய். பெருங்குரோ சிவகுமாரா சித்தவந்திருவாய் செங்கல் தனையினவனை சிவான மூடிதானும் சிக்கன் சிங்காரா தேவனை சிவனந்திருவாய் நங்குரி குமரா முருகனாய் வந்திடவாய். குமரந்திருவானி மனநயமாய் பிறவி பச்சைமலை முருகாய் இச்சையை கரைந்திருப்பாய். பவளமலை ஆண்டவனை பாவங்களை போத்திருப்பார் யானைமலை சண்முகனை விரைவில் நீ வந்திருப்பா. மயிலும் குமாரகுரோ யானவர வெறும் கருவியே வெண்ணிமலை முருகா நீதித்தை தந்திரவி. பரிமாற வீரமனை மனமாயே அந்திருவாய். காந்தமலை குமரா கருத்துள் வந்திருவி. மயிலத்து முருகாணி மகத்தலத்துள் வந்திருவி. பந்தமலை சித்தகுரோ தன்முனியாய் வந்திருவி. கோலமலை குமரானா கருணையா போத்திருவி. வெள்ளமலை கைமுருகா மேற்கொண்டு வந்திருவி. பழமலை நீ ஆண்டவனை வள்ளியை போத்திருவி. ஏலமலை ஆண்டவனை எத்திக்கும் காத்திருவி. ஏழமலை கந்தா எவனையும் கோத்திருவி. அசையாது வெந்தத்து அறிவாளனி அருவாய். அருமனை குமரா வடிவேலி வந்திடுவாய். பணிமணி பணிந்து பணித்தனி நீ எனக்கு பணித்தே கந்தா உன் பாதம் பதிந்ததப்பே அரும்பெருஞ்சோதியே அந்திர கருவாயே. படர்ந்த அன்பினி பரபிரம்மம் எந்தனையே உலகின்ற உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உன்னுடையானி இருவரும் அன்பென்பான் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே மோர்வெனும் அறம் வந்திருந்தால் அன்பே உழைத்தினை அசையாத அமர்த்திடுவாய். சத்தியம் தந்து தரத்தால் கொண்டிரவும் வருவார் அன்பராய் வந்தரும் ஸ்கந்தவரோ. யாவங்கும் நிலையெண்ணி யாவங்கும் நெறியெண்ணி யாவக்கும் நெறியெண்ணி யாவக்குமா நோயினி உவகொல் பூஜையன் என் அவத்துள்ளை குணைவேலே சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அவாயம் தரித்து கலைத்தா கொண்டரு விரைவை நீ நறுத்து மங்காத்து மாதவிடும் பழைமையை அகற்றி அனைவரை திருவி முளைவினை முன்னிருந்து என்ன வந்திருவாய். யானனத்தை நெய்யாத வருவனி புத்திக்கு வித்தான உரமா தந்தா சருமனை போற்றும் சங்குரநாதா ஆதவனைத்தும் அன்பினை புதல்வார். ஏழனி காத்தினி நேனேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையா முருகா பக்கள் நீ வருவாய். சத்தியம் சிறகுவாய் சரணினி நீ வருவாய். பரம்பொருளான மாணவி ஸ்கந்த குரு ஆதி மூலமே அருவாய் முருகாணி அடையனை காத்திட அருவாய் வந்தருவாய். உன்னுடையாய் முருகா உரை நேரி வா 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 தேராதி தேவா சிவகுரு வா வா வா.
வேறாந்துனத்துவ குமர விரைவி நீ வந்திடவாய் ஆண்டவனை ஆகவாய் வங்கந்த தெய்வமாய். தெய்வஞ்சுரோய் நீ கந்த வேந்தமே வெத்தையா விந்துணையின் தையல் அறிந்திடச் செய். அவையும் அவையும் கந்தா அவையை என்றழகுகிறேன் அமைதி வேண்டி அவகுமார் வாவாதின்றே. உண்டுணை வேண்டினை உமைகள் குமராகை அச்சம் அறிந்திடுவாய் அமைதி தந்திடுவாய். வேண்டிய துந்தருளை அருள் பரதரணியா முன்னொருளாலே உந்தால் வழக்கிட்டை அச்சமாய் சித்திகளை கருணை கருணிருப்ப அழகை வழியிலே அசையாமல் இருத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சிந்தியில் தந்திவிடு சிவாகந்தை தேடி பிரித்திடவே செய்துவிடு. அருந்தனை காட்சியிலே அருந்தனை காட்டிவிடு அருளை மறைந்திடும் பொருளை நீ தந்திடுவே. அறந்தரை திருவாய் ஆதி குருநாதா கே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா. தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என் மறுமறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் அடைந்திடச்சை அருணை வைத்திவனை அருள விரத்திடுவாய். அடினையை காத்திடுவாய் ஆரகுர கந்தகுரு சித்தியே பெரிய ஞான சித்தினி அருள. சித்திரனே வருவாய் சிவானந்த கருவாய் சிவானந்த தந்துரனை சிவசித்த நாத்திடுவாய். சிவனி போல் இன்னை செய்வனே சிவச குருநாதா சிவச குருநாதா. சந்த குருநாதா கதையினை கேட்டிடுவாய் தானினை பிடித்தேன் கந்தரு பரமனுக்கு. திருவுரு சக்தியை தன் கொண்டிடுவாய் சத்து பணிகளை சண்முகா புடைத்திட்டு. கிழக்கு பிசைந்து திவாதனா காப்பாற்றும் தென்திரத்து கிசையந்த நீலதம்போ காப்பாற்றும். தென்திசையில் நின்னை திருநருளா காப்பாற்றும் தென்னே திரு நின்னை திறமே காப்பாற்றும். நேற்று கிக்கு என்னை மாமலால் ரட்சிப்பாய் மலனை திரு நின்னை மயிலோனை ரட்சிப்பாய். வளத்தினை காப்பாற்ற வந்திருவி சக்குருவாய் வளர்ந்திருந்தைய ஆரவை வீர வருவீரே. பத்தகிக்கு தோரவினை பறந்து வந்திருச்சிப்பாய் என் சிதனையும் சிறுகனையும் சிவகரோ ரட்சிப்பாய். நித்தையும் குருவும் நிழலும் காக்கட்டும் குருவங்க கிடையே குரு சோக்கம காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவை காக்கட்டும் ராசிகளை இரண்டையும் நல்லவை காக்கட்டும். செய்களை இரண்டையும் சேதக்குடி காக்கட்டும் கங்கங்கள் இரண்டையும் காங்கையும் காக்கட்டும். உணைந்தனையும் தான் உமாசுரன் காக்கட்டும் நாக்கை நங்குணன் நயவனன் காக்கட்டும்.
பக்கரை தந்தன் வலப்பொங்க காக்கட்டும். கலத்தை ஸ்கந்தன் கைகளா காக்கட்டும். தோள்களை அன்றையும் கூஞ்சமே காக்கட்டும். கைகள் விரத்தனை கார்த்திகையே காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும். மரத்தை முருகனை நான் கடிதா காக்கட்டும். கிதயத்து ஸ்கந்தன் இடையிலே கிடக்கட்டும். உரத்தை எல்லாம் உனைமைந்தன் காக்கட்டும். நாவி பூச்சலிங்கம் நடையினை குடத்தோடு இதனை முழங்காலை இணையாறு கால்களையும் குரங்கால் விரல்களையும் பொருந்து அனைத்தியமே உறவு உரைகால ரட்சிப்பாய். தோகண்டும் மச்சனையும் வாசம் இந்த தேவ செய்யும் அருவா காத்திரவி அற தலைவா காத்திரவி. எந்த கந்தாருகுணத்தை அலைவழியாக இரண்டிரண்டும் உறவாக கொண்டு வந்திரவி. பாவத்தை பொசுக்கி பாலரா சிவபுரனே ஓம் சம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீ என்றும் ஓம் சம் என்று சேர்த்திடலா தாதோறும் கோவிலந்து மனமலை கொள்ளாத சேர்த்திடலா. உண்டானை கூட்டியமே உள்ளத்திலே இரத்தி உரமன் தோழமே உரமையும் ஏத்திடலா. உரமனை உலமை உலம தோழி நீனாய் உன்னானிவிடம் முக்தியும் தம் கையிலுண்டா முக்தியே வேண்டியமே எத்திக்கும் சொல்ல வேண்டாம். முருகன் இழுக்குரனே முக்தித்தலமாகும் அப்பா துணையத்தில் முருகனை ஏற்றிவிடு இக்கணமே இக்கணமே மூலதந்தம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்து ஓத்து காலமயம் இல்லையடா. காலமே நீ இனத்த கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தா சுப்பிரமணிய குருநாதன் தந்துளை தரஞ்சுரா உன்னுள்ளே தானிருப்பா. யகமாலினி திருவே செப்பினே மூலமமே. மூலத்தை நீ முத்தமமாகிடடா. அச்சமலட்சுமணி அன்புடன் சபித்திடே. ஏந்தியங்களா சித்தம் யமமய மகந்தோறும் உலகம் மூஞ்சிக்கும் உலகம் முன்னுழைக்கும் மூவனையின் இணையத்த பூஜவகாலனி கோடி தரஞ்சவித்த கோடி கால வேந்தவப்பா. கோடி கால சொன்னே நீ ஆயிரம் தெல்லம் கணித்தேர சனிப்பியமாய் கோடியமே. வேதாந்த ரகசியம் வழியாக உன்னுள்ளே வேக சூக்குமத்தை விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியான தோன்றிடவாய் அருட்பெருஞ்சோதியான ஆறுபவ சாமியமே. அந்தன் புறம் நிறைந்த ஆ கொண்ட சத்தியமாய் சித்தியும் முத்தியும் ஸ்கந்தகுரு தந்திடுவாய். என்னையே நான் வேண்டி நித்தம் ஏந்திகிறேன் நெஞ்சிரவார கந்தா வந்திடுவாய் இவரு நேனி. மந்திடுவாய் மரபிடுவாய் வர கருணி வேணி நரத்தனி மோனிவனை காத்திடச் செய்யிடப்பா. நரத்தனி வார கந்தன் பரங்குன்னே நிற்கின்றாய் பழனிய நீ பரஜோதியானாய் நீ. தவற கருணியவாய் கரணம் பொருளோரை இரவாய் மலர்களை கண்ணைய மாத்திடுவாய். திருச்செந்தூரில் நீ சக்தியை தந்தி வைத்தாய் பழமுதிர் சோலையின் பரஜோதி மயமானார். சாமி மலை சிவசாமி கருணிய நீ மூந்தவள் தோறும் உறவாய் நலன்பித்தோய். ஸ்கந்தகிரி சொந்தமாக்கி கொண்டையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தா சமஜோதியே. திறப்பயம் நிறத்தையும் தரித்து காத்திடுவாய் திறவாய் என்கின்ற திருமரணி தந்திடுவாய். தத்துவ குப்பையை நனைந்திடச் செய்திடுவாய் என்ன நினைப்பையும் எனக்கு நீ காத்திடுவாய். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரணங்கணிந்திட்டேன் சரிதீவானமே. சரவண பவனே சரவண மவனே உன்னருளாலே நான் உயிரோடிருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன்னிடம் நீ கனிந்திடப்பா என்கான எனக்கு வர வருவாய். சீக்கையும் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். விடகளை திங்களை ஏறும் மலை நினைந்தான் இந்திய மழைக்கு இரது மணிகிணைந்தான் மனதை அடக்க மழையிலும் மணிகிணைந்தான். ஸ்கந்தாவும் திருவடியே பட்டினி சிக்கனமே சிக்கன பட்டினே செப்புடவி உபதேசம். காமக்கல்கள் யாவையும் கரைந்திடுவாய் சித்த சுத்தியும் எவனும் தந்திடுவாய். நினைப்பையா நின்னையே திறக்கிடச் செய்திடுவாய் திறமுருகா உன்னை திறகுற நினைக்கிறவே. திறவரு தந்திடுவாய் திறவரு நான் கொண்டிடவே திறவரு உன்னினை நினைவரச் செய்திடுவாய். நினைவரச் செய்திடுவாய். காணுங்கமதினை காணுங்கனை நின்றுருவார் தயரா. அவ்வையாதங்கத்தை நிலை பொருள் ஆத்திடுவாய் நாரணம் பண்ணினான் நான் கவாகேன். ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதா கிருணி பொது காட்டினை நேர்மை நடைந்திடச் செய். வினைகையாயும் கொண்ட விரந்திடுவாய் ஞானிமை எங்கேயும் தனி கொண்ட நினைத்திடுவாய் தொக்கந்த நினைத்தையும் வந்துண்ட போட்டிடுவாய் பாவ குணங்களை தலை சுத்தமாந்திடுவாய் இவ்வதும் வத்தை இரு விழியால் இறத்திடுவாய் ஆசை பேயனை அளவே ரசித்திடுவாய் அதன் வித்தி சாசை அனைத்து முனைத்திரனா உன்னுடனை முருகா நிறத்திடுவாய் கங்கங்க தெய்வமே கழிவு மரகனே ஆறுமுக ஆறுகுரோ அணிந்திட்டேனும் மகிமை இக்கருணை வருவாய் என் கந்தகுரனேனி என்னை காத்திடவே எனக்கு நீ இறங்கிடவே. ஆய்க்கடச்ச நீயும் ஆடி வரநாயப்பா அன்னை கலைந்த மனைய ஆகலகலகரோ அன்புவனே ஆதவனாகனே சுப்பிரமணியனே சோகம் நடத்திடுவாய். யார ஸ்கந்தனை யாது வருவானி யான கந்த வாடியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய். அதன் வயனாவளித்து அன்பினை நூற்றிடுவாய் அன்புனை மாற்றி யாக்கும் உபயப்பா. அன்பை என் உள்ளத்தை அசைகின்ற இறத்திவிடு அன்பையே கந்தாக ஆக்கி காத்திடுவாய். உன்னும் புறலும் உன்னுடலாய் அன்பையே உதவியான நானும் பட்டிலும் வந்திடுவாய். எல்லை இல்லாத அன்பே இறைவனை என்றாய் நீ அன்பிந்த நாகமணி எங்கும் அன்பைந்தாய். அன்பே சிவம் அன்பே சத்தியம் அன்பே அறியும் அன்பே பிரம்மம். அன்பே தெய்வரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும். அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாத்தன் அன்பே ஆனந்தம் அன்பே மோசம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மம் அன்பே அனைத்து விந்தாய். அன்பினால் தெய்வம் அன்புகைந்த வெள்ளை என்றார் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா. அன்பை முறையும் அருட்குருநாதனைதா ஸ்கந்தாசனத்தில் ஸ்கந்த குருவானங்கா. மூவரும் தேவரும் முனிவரும் போட்டிடவே ஸ்கந்தாஸ்கரம் தந்து ஸ்கந்த ஜோதியமாய் பாப்ப ஜோதியமாய் ஆர்தித்த ஸ்கந்த குரு இருளை எனக்கலை இருந்தித்த எங்கு குரு எல்லை இல்லாதவும் இறைவனை காத்திடவாய் முத்திய தந்திடவாய் மூவரும் போத்திடவே. நண்பினை உண்மையை நன்றினை ஸ்கந்தகுரு உன்னை இந்த முன்னுரையை நன்குழந்தை எங்குழந்தை நண்பனை கொண்டை நானும் உரதனவாய் கந்தாவே நரனவீனே. நரணத்தை தானத்து நானும் நமிதத்தை நண்பிருந்தை போதித்து வந்திடுவாய். சோமயமாக சோதியை காத்திடுவாய் சிவஜோதி யானினை செய்யும் குருநாதா. ஆசையிடத்து அறநெறியை விடும் மெய்யனைய நீ நெய்யத்தை இறத்திவிடும். கொங்குணத்திலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு கொன்னிமலை மேலே குமரகுருவானவனே. கந்தமலை சித்த போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூல போன்றும் காண்பேயா ஸ்கந்தகுரு. மருதமலை சித்தன் நடந்து பணி பணவகுரு சென்னமலை குமரா சித்தன் கருவானே. சிவவாத்திய சித்தருளை சிறுமலையை போட்டவரே பழனியை பூருணனை பாரோரான பிரசித்தித்தாய். உனை பாலை சித்தர்களா கொய் சூழ குமரகுரு கொல்லிமலந்திட்ட ஸ்கந்த குருநாதா. கள்ளங்கமனதத்து வெள்ளி உள்ளம் வரங்கீரை பத்துகளோன் என்னை கரைப்புட செய்யினமே. உலகென்றும் விரைந்திருந்தும் கந்துகுரு உள்ளகிடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். நாப்ப அருண நீரமிழந்த சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனி மலை முறவாகே. குங்குணே சத்திலே கும்பதோறு குடி கொண்டோய் சீரம் விரைந்து சேதம் மாநகரத்தில். கன்னிமா ஓடி இம்மே ஸ்கந்தகிரி அருமே ஸ்கந்தாசிரமத்தினிலே ஞான ஸ்கந்த சத்குருவாய். அவந்திரக்கம் சோதியே ஆதிமூலமான குரு அயற்சியை திருவாய் என் தளர்ச்சியை அகத்திடுவாய். சுமமே சங்கமனே சுப்பிரமணிய ஜோதியே தீரங்க மலை செய்யணும் தெரிங்கிடச் செய்கிடப்பாய். பரமானன் என மனத்தை பாதிப்பாய் மாமலனா வெள்ளி பணமான ஸ்கந்தகுரோ. சிவகுமாராமம் கோயில் ஸ்கந்தகி எங்குழந்தை ஜோதி பிளம்பான சுந்தரனே பழனியப்பா. சிவஞான பழமான ஸ்கந்த குருநாதா பழனி என்பதினால் பழனி மலை இருந்தாயோ. திருமாலின் குடியில் திருமுகனானாயோ குமரா முருகா உருவகாலேனவனே. அருத்திய கிருத்தங்கள் ஆ கொண்ட தமிழகத்தை கலியுக வளர்ந்து கலசோனி புனை புகழ்ந்தார். ஔவை குமர செய்த அருகுமரா ஸ்கந்தகுரு உனக்கு ஒரு தருணையினம் தவத்தையும் தந்தருவாய். மோவரம் கருச்செய்த முகர சுந்தரனே தெண்டவாடி தேன் கருத்தால் கொண்டிடப்பாய். ஆதிங்கோணத்தில் அழைத்திடவாய் கந்துடனே தெய்வங்கள் போத்திடும் இந்தாயுவ ஜோதியே. ஸ்கந்தகி மேலே ஸ்கந்தகி ஜோதியானவனே கரு அந்த ஆத்திட கருணையின ஸ்கந்தகுரோ.
ஏழையை காத்திருப்பாய் ஏத்துகிறேன் உன்னாலும் புனியொன்றை வேலொன்றை ஒருபோதும் நம்புகிறேன். கங்கண்ட தெய்வமே கலியுக வரவனே கந்தனென்றதை சொன்ன கலிகாலமோ தீரும். உமதேஸ்வரி மைந்தா போற்றினே திருவடியே திருவடியை நம்பினே திருவடி சாட்சியாக பூரணமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே நின்னாவும் ஏத்துவதை நான் செய்யும் தவமாகும். நாதன வேணுமை வைத்திருவை நின்னாவும் முருகா முருகா வென்றே மூச்செல்லாம் வைத்திருவேன். உள்ளங்குறவும் ஒருவனே காண்பேன் அட்டிஞ்சனாகபடி எங்குமே முருகனப்பா. முருகன் இல்லாவிட்டால் ஊக்கங்கனை நீரப்பா அப்பப்பா முருகனே அழலை முருகனப்பா. அழகிலா முருகன் அன்பிலா முருகன் ஸ்தாமரலிங்கமாய் ஸ்கந்தனாய் அருள்புருவாய் முருகனாய் முருகனாயானவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்த சமமிருக்கும் ஸ்கந்தகுரு அடிபட்டி சனமன் வளைந்தவர்கள் சாயும் பெற்றிரவர் சத்தியம் சொல்கின்றே சந்தே நனைந்தையப்பா. வேலந்து வாத்திரு வடிவேலும் முருகனை நீ சந்தேகனையாமல் சத்தியமாய் வந்திடவாய். சத்தியமான தெய்வம் ஸ்கந்தகுருநாத சத்தியங்காலுமே நீ சத்தியமாய் நம்பிடப்பா. கன்னிமா மோடியின் மேல் நீராதி நீரும் பூசி கந்த குரு கவசம் மோதி கந்தகிரி ஏறி விட்டாய். உன்னை வரையெல்லாம் கந்தன் நிறைந்திடுவன் நீங்கள் நீங்கிவிடும் நித்தியமே கைகூடும். கன்னிமாய் ஓடியுமே கைகளை நீ எடுத்த கந்தனென்று வந்திருத்து கண்ணுடி உரை வைத்தி உச்சியில் வந்திரைத்து முத்தி குண்டா சித்தமலம் மறந்து சுத்து சுத்தியும் துவக்கும். கன்னிமா வீதிகளை கன்னிமா மொழியினை கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறி வெளி கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துரைய பாக்கியமெல்லாம் பெற்றிருவி. நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.